புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் படப்பிடிப்பிற்கு ஜப்பானுக்கு கிளம்புவதற்கு முன்பாக கன்னிப்பெண் என்கிற படத்தின் பூஜையில் கலந்து கொண்டார். அப்போது வெள்ளை வேட்டி சட்டை உடுத்தி தொப்பி அணிந்தபடி அவர் இருக்கும் புகைப்படம் ஒன்றை புகைப்பட கலைஞர் சங்கர் என்பவர் எடுத்தார். அதை பார்த்து மகிழ்ந்து போன எம்ஜிஆர் சங்கரிடம், இந்த புகைப்படத்தை பத்தாயிரம் காப்பி போட்டு எடுத்துக்கொண்டு வா என்று கூறினார். ஜப்பானுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்புக்கு கிளம்பிய போது இந்த பத்தாயிரம் புகைப்படங்களையும் தன்னுடன் எடுத்துச் சென்ற எம்ஜிஆர் ஜப்பானில் தன்னை பார்க்க வந்த ரசிகர்களுக்கு அந்த போட்டோவை தான் பரிசாக கொடுத்தார். டோக்கியோவில் மட்டும் ஆறாயிரம் போட்டோக்கள் காலியாகிவிட்டன. அது மட்டுமல்ல, ஹாங்காங்கில் உள்ள தமிழ் சங்கத்திற்கு சென்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இரண்டாயிரம் அமெரிக்கா டாலர் நிதி உதவியை அளித்தார். நாடு விட்டு நாடு ஷூட்டிங் போன இடத்தில் இவ்வளவு பெரிய தொகையை அவர் கொடுத்தது எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அவர் பாங்காக்கில் ஷூட்டிங் நடத்துவதற்காக பதினைந்து நாட்கள் அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் அங்குள்ள அரசு பத்து நாட்கள் மட்டும்தான் அனுமதி கொடுத்திருந்தார்கள். அதனால் பதினைந்து நாட்கள் நடத்த திட்டமிட்ட படப்பிடிப்பை பத்து நாட்களிலேயே முடிக்க வேண்டிய கட்டாயம் எம்ஜிஆருக்கு ஏற்பட்டது. படத்தின் டைரக்டரும் தயாரிப்பாளரும் அவர்தானே. அதனால் அவசர அவசரமாக ஓய்வு கூட எடுக்க நேரமின்றி காட்சிகளை படமாக்கி வந்தார் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீரென ஒரு நாள் அந்த நாட்டில் ஒரு பெரிய டிவி நடிகர் சண்டை காட்சி ஒன்றின் படப்பிடிப்பில் கலந்து கொண்டு நடித்த சமயத்தில் ஹெலிகாப்டரிலிருந்து தொங்கும் போது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து இறந்து விட்டார் என்கிற செய்தி வெளியானது. இந்த தகவலை கேட்டதுமே எம்ஜிஆர் தனது உலகம் சுற்றும் வாலிபன் படத்தின் படப்பிடிப்பை மதியம் ஒரு மணியுடன் நிறுத்திவிட்டார். அது மட்டுமல்ல, மாலை நான்கு மணிக்கு அந்த நடிகருக்கு நேரில் சென்று இறுதி அஞ்சலி செலுத்திவிட்டு வருவோம் என்று கூறியதுடன் அனைவரையும் அழைத்து கொண்டு யார் என்றே தெரிந்திராத அந்த நடிகரின் மரணத்திற்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வந்தார் எம்ஜிஆர். மறுநாள் அந்த நாட்டு பத்திரிகைகளில் இந்தியாவிலிருந்து ஷூட்டிங்கிற்காக வந்திருக்கிறார் நடிகர் எம்ஜிஆர், அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது பத்து நாட்கள் தான். ஆனால் அவர் நம் நாட்டு நடிகர் ஒருவர் இறந்துவிட்டார் என்பதற்காக தனது ஷூட்டிங்கையே கேன்சல் செய்து விட்டதுடன் நேரிலும் வந்து அஞ்சலி செலுத்தியுள்ளார் என்று எழுதியிருந்தார்கள். இதையெல்லாம் அறிந்த அந்த நாட்டு அரசு அதிகாரிகள் எம்ஜிஆரின் மனிதாபிமானத்தால் ரொம்பவே ஈர்க்கப்பட்டனர். எம்ஜிஆர் முன்பே கேட்டுக்கொண்டபடி இன்னும் ஐந்து நாட்கள் சேர்த்து பதினைந்து நாட்கள் படப்பிடிப்பு நடத்த அனுமதி வழங்கினார்கள். வெளிநாடு என்றாலும் அகால மரணம் அடைந்தது ஒரு கலைஞர் என்பதால் தான் அவ்வளவு அவசர சூழலில் கூட தனது படப்பிடிப்பை எம்ஜிஆர் நிறுத்தினார் என்பது அவரது மனிதாபிமானத்திற்கான இன்னொரு சான்று.